ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து நைட் விலாக் தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி டேட் வந்து வெட்னஸ்டே, சரிங்களா? இந்த வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். டைம் இப்போது ஒரு நாலு ஐம்பத்தி மூணு ஆகுது. இன்றைக்கி அப்லோட் பண்ணுற வீடியோ நான் இதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ண போகணும். ஒரு மூணு மணிக்கு மேலே இங்கே நல்ல மழை. இருங்க, பேக் சைடு கிளைமேட் காமிக்கிறேன். இன்றைக்கி காலைல நான் சமைக்கலை. முந்தா நேற்று ரிலேட்டிவ் வந்திருந்தாங்களா, அங் அந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக சமைச்சது. மறுநாள் காலையிலே போயிட்டாங்க, சாப்பிடவும் இல்லைங்களா, சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் இப்போ காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி சாயங்காலம் நான் சமைக்கணும். வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சமைப்பேன். இன்றைக்கி மதிய நேரத்தில் மழை பெஞ்சதுங்களா, அதனால் நான் குளிக்கிறதுக்குமே லேட் ஆகிடுச்சு. காலையில் இப்போ என்னால் குளிக்க முடியல. அந்த பக்கெட் பக்கத்தில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். நான் அப்லோட் பண்ணி வந்துட்டதுக்கப்புறம் தான் அலசணும். நான் குளிச்சு முடிச்சுட்டு வந்தேன். மேடமும் தூங்கி எழுந்திரிச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இப்போ வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். சரி, அப்லோட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஐஃபோன் வாங்கினதுக்கப்புறம் இப்போ ஜியோ சிம்லேயுமே நீங்கள் அங்கே தான் போய் அப்லோட் பண்ணுறீங்களான்னு கூட சில பேருக்கு டவுட் வரலாம். என்ன அப்படின்னா, என்னோட ஒன் ப்ளஸ் மொபைலில் இருக்க வீடியோவெல்லாம் இன்னொரு மொபைலில் ஷேர் மீல ஷேர் பண்ணி அங்கேருந்து வாட்ஸ்அப் டாக்குமெண்ட்டில் எனக்கு அனுப்புகிறனால எனக்கு நெட்பேக் முடிஞ்சதுங்க. இன்றைக்கி காலையில் பெண்டிங் ஒரு மூணு வீடியோ இருந்தது. டாக்குமெண்ட்டில் அவங்களுக்கு அனுப்ப சொல்லி டவுன்லோட் பண்ணும்போதே பாதி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மொபைல் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், சீக்கிரமாகவே நெட்டு ஃபினிஷ் ஆகுது. அதனால் அங்கே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபைவ் ஜி கிடைக்கும், ஈஸியாக அப்லோட் பண்ணிட்டு வந்துடலாம். அதனால தான் போக போகிறோம். சரி, அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். போகும்போது பாப்பா இப்போ தானே தூங்கி எழுந்துருச்சா, அவள் ஒன் ப்ளஸ் மொபைல் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னான். எல்லாரும் பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவ்வளோ சின்ன வயசுலேயே நீ மொபைல் எடுக்கிறியான்னு கேட்பாங்க. ஆனால் நான் இதுக்கு முன்னாடி டவுன்லோட் பண்ண வீடியோ இருக்கு இல்லைங்க, அதுதான் பார்க்குறா. அங்கே போய் ஃபைவ் ஜி கிடச்சிது அப்படின்னா கொஞ்சம் நேரம் காமிக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாம் மொபைலே பார்க்குறது இல்லைங்க. ஐஃபோன் வாங்கினதுலேருந்து எனக்கும் அந்த ஃபைல் இந்த ஃபைல்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் நான் நெட் பேக் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா, அதனால டவுன்லோட் பண்ண வீடியோ மட்டும் ரிப்பீட் எத்தனை டைம் வேணாலும் பார்த்துக்கிட்டே இருப்பாள். இங்கே மழை பெஞ்சதில் அந்த சிமெண்ட் ரோடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் பாசம் பிடிச்ச மாதிரி ரோடெல்லாம் ஒரு மாதிரி கருப்பு கலராக கொஞ்சம் க்ரீன் கலரில் தெரியுது. இன்னொன்று, எல்லாரும் சாணி போட்டு வைக்கிற ஒரு இடம் இருக்கும் இல்லைங்க. என்னடா இதெல்லாம் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி நிரம்பி போயிருக்கு. டைம் இப்போ அஞ்சே முக்காலுங்க. வீடியோ அப்லோட் பண்ண போயிருந்தேன். ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு ஃபைவ் ஜி கிடைக்கவே இல்லைங்க.
சில நேரம் காமிக்குது, சில நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன். அஞ்சே முக்கால்லையுமே கொஞ்சம் வெளிச்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஊற வச்சுருந்த துணியெல்லாம் துவைச்சி முடிச்சிட்டேன். ஏன்னா ஒலை வச்சுட்டு அரிசி போட்ட உடனே சாரி அலசி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நைட்டில் அலசுறேன் இல்லைங்க, அதனால் நைட்டெல்லாம் தண்ணி இருபடும். மறுநாள் காலைல மழை வந்தது அப்படின்னா வீட்டுக்குள்ளே காய வைக்கிறேங்கிறதுக்காக கம்ஃபர்ட்டில் தான் ஊற வைப்பேன். இப்போ கம்ஃபர்ட்டில் ஊற வச்சாச்சு. என்ன குழம்பு வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். தேஜு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள்.
ବୁଝିପାରିଲ? ଏଟା କିଏ ପଢିବ? ଏଟା ଶାଶୁ ପଢିବ। ଘ ଠ ଘଟ।
வந்து இந்த சின்ன மீனெல்லாம் தான் சமைக்க போகிறோம். நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே என்னோடய மாமனார் மார்க்கெட் போனாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சமைச்சேன். ஒருவேளை மீன் வாங்கலைனாலுமே சமைச்சிருப்பேன். சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பாப்பாவுக்கு வந்து மாமனார் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன தான் கற்றுக்கிட்டு சொல்லி கொடுத்தாலுமே அந்த ப்ரொனவுன்சேஷன்லாம் சரியாக சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு தானே தெரியும். என் வாயில் ஒரு மாதிரி வரும், அவங்க சரியாக சொல்லி கொடுப்பாங்க. அதனால் எனக்கு அவளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு ஆசை தான். இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் தேஜுவுக்கு கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னா நானும் கற்றுக்குவேன். அது உண்மைதான். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து காலையில் செஞ்சது, அதை கொஞ்சம் சூடு பண்ண போகிறேன். இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலை. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் மசாலாவே அரைச்சேன். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், அப்புறம் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன மசாலா எடுத்துகிட்டு வரணும், பாக்கெட் மசாலா எல்லாமே அந்த டேபிளில் தான் வச்சுருக்கேன். எல்லாமே எடுத்து அடுப்புக்கு பக்கத்தில் வச்சதுக்கப்புறம் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போதும் போல் இந்த இந்த சின்ன மீன் குழம்புமே ஒரே மாதிரி தாங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு நாங்கள் அரைக்கிறோம்ல இஞ்சி, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் மூணு வரமிளகாய். இந்த குழம்புல வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்தேன், ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கணும்ல. அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் அந்த மசாலா சேர்த்துட்டு மஞ்சள் பொடி சேர்ப்போம். மசாலா நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து, தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மீன் குழம்பு ரொம்ப சின்ன சின்ன மீனாக இருக்கிறனால ஒரு வேளை கசக்குமோ அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தனியாக எனக்குன்னு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுவேன், குறை சொல்லலை. நானே செஞ்சாலும் கசந்தது அப்படின்னா கூட இங்கே இருக்கிறவங்க சாப்பிட்ருவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் தக் அந்த தக்காளி மசாலா இருக்குல்லங்க, அதில் வந்து மீன் சேர்த்துட்டு கொஞ்சம் மெதுவாக கிளறணும். நான் உருளைக்கிழங்கெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது நல்லா போட்டு இடிப்பேன், அது நல்லா சத்தம் வரும். அந்த மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது. மெதுவாக பெரட்டினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடணும். இப்போது என் ஹஸ்பண்ட் எனக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து எவ்வளோ மீன் எவ்வளோ மீன் இருக்கோ அதை விட கொஞ்சம் மேலே தண்ணி வே தண்ணி சேர்க்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னாலுமே குழம்பு நல்லா இருக்காது. இதை விட நான் இன்னும் கொஞ்சம் சேர்ப்பேன். ஏன்னா தண்ணி குழம்பு கொஞ்சம் வத்துன மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்ய சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்ப்பேன் பாருங்கள்.
இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. லைட் காமிக்கிறனால ஒரிஜினல் கலர் பார்க்கும்போது எனக்குமே மீன் குழம்பு பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, குழம்பெல்லாம் இறக்குனதுக்கப்புறம் பாப்பாவுக்கும் அப்பாவுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். அவங்க சாப்பிடும்போது பார்க்கலாம். என்ன பண்ணுற?
சீரகத்தூள்.
என்னம்மா?
சீரகத்தூள்.
சீரகத்தூளா?
ம்
அப்புறம்
வெங்காயம்.
சரி போதும் போதும், கை கழுவுமா, போதும் எழுந்திரிமா, கை கழுவு, ஓடு ஓடு சாப்பிடலாம். அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் நான் வெளியே உட்காந்துட்டு அப்போ தான் ஷார்ட்ஸ் எடிட் பண்ணேன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்ததுக்கப்புறம் எடிட் பண்ணுறதுக்கே மறந்தாச்சு. அப்பாவும் தேஜும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீன் நல்லா இருக்குன்னு சொல்லி தேஜு சொன்னான். அவங்க இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். வீடியோ பப்ளிக் பண்ணதுக்கப்புறம் தாங்க சாப்பிட்டேன். இது வந்து வீடியோவெல்லாம் பப்ளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கிட்டே இவ்வளோ நேரம் கழிச்சாது வீடியோ அப்லோட் ஆச்சே பப்ளிக் ஆச்சேங்கிறதுக்காக மழை வந்ததா என்னன்னு தெரியலங்க. நேற்று வந்து மதியானம் ஒரு டைம் மழை பெஞ்சது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு ஒன்பதரைக்கு மேலே மழை. சும்மா நான் போயிட்டுருக்கும்போது தவளையை பார்த்தோன்னே உங்ககிட்ட காமிச்சேன். நைட்டில் துணி துவைச்சி காய போடுறேன்ல, நைட் டைம் தூங்க போகிறதுக்கு முன்ன ஒரே ஒரு டைம் மட்டும் சுருட்டி போட்டுருவேன். ஏன்னா மழை பெய்யறனால அது நார்மலாக காய வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மண்ணாயிரும். நைட்டு ஃபுல்லாக பெய்யாது இல்லைங்க, கொஞ்ச நேரம் தானே பெய்யும். அதனால் தண்ணி மட்டும் இருபட்டுனாவே போதும். அதனால் இப்படி மேலே தூக்கி போட்டுருவேன். கேட்டெல்லாம் பூட்டியாச்சு. இதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட போகிறேன். ட்ரெஸ்ஸு உள்ளே எப்படி காய வச்சுருக்கேன்னு பாருங்கள். டைம் கரெக்டாக பத்து மணிங்க. கரண்ட் போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வெளிச்சம் இருக்குது. அங்கே பாருங்கள், வெளிச்சம் இல்லை. கொஞ்சம் மழை அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் சாப்பிட போ
சாப்பாடு குழம்பு குழம்பு.
சாப்பாடு மீன் குழம்பு செய்யும்போது தக்காளி மட்டும் ஃப்ரை பண்ணோம்ல, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து குளத்து மீன். இது வந்து குளத்து மீனாக இருந்தால் ஹெல்தி, அதனால மீன் மட்டும் கொண்டு வந்தேன். பாப்பா வந்து நல்லா குழம்பு சாப்பிட்டாலாம், அதனால நான் வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் இன்னைக்கு நைட் சாப்பாடு. ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். ஓகே, நான் சாப்பிட்றேன். இந்த டைமுக்கு எல்லோரும் தூங்கியிருக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம்.
பாய் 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 பாய்.
எல்லாருக்கும் குட் நைட் சொல்லு.
எல்லாருக்கும் குட் நைட்.
எல்லாருக்கும் குட் நைட்.
எல்லாருக்கும் குட் நைட். வாங்க போல சாப்பிடலாம்.
Hi friends, good evening. இது வந்து இன்றைக்கி மதியம் ஒரு மூன்றரைக்கு மேலே எடுத்துக்கிட்டு இருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் எடுக்கிறேன், சரிங்களா? இன்னை ஐஃபோனுக்காக மொபைல் கவர் வாங்கியிருந்தேன். அதை வந்து உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு தான். இந்த ஒரு நாலஞ்சு நாளாக வீடியோ போடாத ரீசன் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தானம்மா டெய்லியும் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எதனால், ஏன்னா ஃபைல் ட்ரான்ஸ்ஃபரில் நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் பண்ணீங்கன்னு, ஒருவேளை யாராவது இதுக்கப்புறம் ஐஃபோன் வாங்க போகலாம் இல்லை அப்படின்னா எந்த மாதிரி ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதை பற்றி சொல்கிறேன். ஏன்னா ஆண்ட்ராய்ட்லேருந்து ஐஃபோனுக்கு ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மட்டுமே எத்தனை ஆப்பு ஓப்பன் பண்ண எதுவுமே சரியாக செட் ஆகலை. ஐஃபோனில் சப்போர்ட் ஆகுற ஆப் வந்து ஆண்ட்ராய்டில் வராது, ஆண்ட்ராய்டில் வர்ற ஆப் வந்து ஐஃபோனில் வராது. இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் போச்சு. லாஸ்ட்டில் வெறும் ஷேர்மீல லாஸ்ட்டில் என்னோடய நாத்தனார் மொபைலில் என் மொபைலில் ஒன் ப்ளஸ்லேருந்து அவளோட மொபைலுக்கு ஷேர்மீல ஷேர் பண்ணி அவளோட மொபைல்லேருந்து எனக்கு வாட்ஸ்அப் டாக்குமெண்ட்டில் கொடுத்து தான் நேற்று நான் வீடியோ அப்லோட் பண்ணேன். அதுவும் ஃபைவ் ஜி வந்து சில நேரம் காமிக்குது நெட்ஒர்க், சரிங்களா, ஜியோ சிம் தான், ஆனால் சில நேரம் காமிக்க மாட்டேங்குது. நேற்று வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு மட்டுமே நாலு மணி நேரம் ஆகிப்போச்சு. இந்த வீடியோவை நான் வீடியோ அப்லோட் பண்ண போன டைமும் அதுக்கப்புறம் அப்லோட் பண்ண டைமும் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த டிஸ்டன்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ லேட் ஆகிருக்குன்னு. வீட்டில் வச்சே தான் நான் அப்லோட் பண்ணேன். ஏன்னா சாயங்காலம் சமைக்க வேண்டிய வேலை இருந்தது. இன்றைக்குமே சாயங்காலம் சமைக்கணும். சரி வாங்க பார்க்கலாமா? நான் வந்த உடனே ஒரு டைம் பார்த்துட்டேன், ஏதாவது டேமேஜ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அதுதான். இங்கே பாருங்கள், இதுதான்.
எனக்கு வந்து இதே மாடலில் பிங்க் கலர் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ஐஃபோன் தேர்ட்டீனோட மொபைல் கவருங்களாம். இதே மாடலில் பிங்க் கலர் வராதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் ப்ளூ கலர் வாங்கினோம்.
உள்ளே வந்து இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து சும்மா ஸ்பாஞ்ச். இது வந்து இது என்ன மெட்டீரியல்னு எனக்கு தெரியல. பிளாஸ்டிக்கும் சொல்ல முடியாது. சவுண்டு கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன். ஒருத்த ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்கள். என் ஹஸ்பண்டு தான் ஆர்டர் பண்ணாங்க, அதனால் எனக்கு தெரியல. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இமெயில் ஐடி யூஸ் பண்ணுறனால அவங்க ஏதாவது ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா எனக்கும் வந்துடும். அந்த மாதிரி ரிட்டர்ன் ஆனது. இது கவர், இங்கே பாருங்கள், கண்ணாடி கவர் மாதிரி இருக்கும். பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தான். நான் ஒன் ப்ளஸில் ஒரு கவர் போட்டிருந்தேன்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில நேரம் கீழே விழும்போதுமே அந்த அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகாது. ஏன்னா இந்த இடத்துல பொம்மை இருக்கும். மொபைல் எங்கே வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பொம்மை இருக்குங்களா. இப்படி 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 விழுந்தாலுமே இங்கே பாருங்கள், அந்த தலை தான் அடிபடுற மாதிரி இருக்கும். அதனால் ஆனால் என்னோடய டிஸ்பிளே இப்பயுமே கொஞ்சம் இது ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கும். வேறு எப்பயாவது நீங்கள் நான் வீடியோவில் உங்ககிட்ட காமிச்சேன்னு என்னன்னு தெரியல, ஸ்டார்டிங்லேருந்தே இதுவே போட்டிருக்கலான்னு போட்டிருக்கலாம் போல், அப்போ நல்லாயிருக்கும். உண்மையாகவே நான் இப்படி பிடிச்சி மொ உண்மையாகவே இந்த மொபைலை நான் மிஸ் பண்ணுறேன் தான். சமைக்கும்போது ஏதாவது ஒரு பாக்ஸ் மேலே வச்சுக்குவேன், எங்கே வேணாலும் வச்சுக்குவேன், ஒன்றும் ஆகாது. இது வெ கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இதை பழகிட்டு திடீர்னு அதை பழகும்போது உண்மையாகவே இதை மிஸ் உண்மையாகவே இதை கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன் தான். ஓகே, இதுதான் ஒன் ப்ளஸ் கவர். இந்த கவரை இதுக்கப்புறம் தான் போட்டு பார்ப்பேன். எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, இது வந்து லைட்டாக பிளாஸ்டிக் மாதிரி, ஆனால் பிளாஸ்டிக் இல்லை, டிஃப்ரெண்ட் கவராக இருக்குது. சார்ஜ் பண்ணும்போது மட்டும் மொபைல் கவரை எடுத்துகிட்டு பண்ணுறது பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஏன்னா சில நேரம் மொபைல் கொஞ்சம் ஹீட் ஆகுதுங்க. அதில் நிறைய செட்டிங் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ஹஸ்பண்ட் இந்த மாதம் வராங்க, டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க. பெங்களூர்லேருந்து புவனேஸ்வருக்கு பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறாங்க. ஏன்னா ட்ரெயின் ஏன்னா ட்ரெயினில் வந்தாலும் அதே செலவு தான். டிக்கெட் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல. நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வர சொன்னேன். இந்த கவர் தான் பேக் சைடு கவர் இந்த மாதிரி கொஞ்சம் அழகாக இருக்கிறது காரணம். சும்மா இந்த சின்ன கவர், அவ்வளோதான். ஓகே, நான் இந்த கவரை ஐஃபோனில் போடும்போது ஒன் ப்ளஸில் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கலாம், கரெக்டாக இருக்கா இல்லையான்னு என்னன்னு தெரியல. வேணா செட் ஆகாது. அதனால் நான் இதை போட்டதுக்கப்புறம் ஒன் ப்ளஸில் வீடியோ எடுத்துகிட்டு என் என்னோடய நாத்தனார் மொபைலில் வச்சு சப்போர்ட்டில் வேணால் நான் நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன் இந்த கவர் எப்படி இருந்ததுன்னு. கவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த புல்லட் மிக்சி ஜார் காமிச்சிருந்தேன் இல்லைங்க, நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன். என்ன ஒரு பெரிய ரீசன் அப்படின்னா, என்னோட என்னோட மிக்சி வந்து நான் கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் வாங்கினேன். ரெண்டாயிரத்துக்குள்ளே இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே நினைக்கிறேன். அதனால் சில நேரம் ஹீட் ஆகுதுங்களா, அதில் வந்து பிளேடுமே எக்ஸ்ட்ரா இருக்குது. ரொம்ப ஸ்பீடாக இருந்தால் ஒரு வேளை ரொம்ப சூடாகுமா இல்லை ஏதாவது பிரச்சனை வருமானு பயமாக இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், இது வந்து நான் ஆல்ரெடி வச்சுருந்த மாதிரி தான், ஆனால் டேமேஜ் ஆயிடுச்சு. ரெண்டு முந்நூற்றி ஏழு ரூபா வாங்கினாங்க. இந்த இது மட்டும் டேமேஜாக இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஆ தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதை ரிட்டர்ன் பண்ணணும். இதுக்கப்புறம் எனக்கு ஆன்லைனில் வாங்குகிற ஐடியாவே இல்லைங்க. அதை ரிட்டர்ன் பண்ணி மறுபடியும் எனக்கு ரீஃபண்ட் ஆனதுக்கப்புறம் பண்ணேன். இவ் இந்த பிளாஸ்டிக் மூடி இருக்குல்லங்க, இது வந்து ரொம்ப இந்த கலர்லேயுமே காமிக்கல, நல்ல ஒயிட்டாக கொஞ்சம் பிளாக்காக இருக்கிற மாதிரி, ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படி தெரியும் பிளாஸ்டிக்லாம் ஒயிட் கலர், அந்த மாதிரி இந்த இந்த ஒயிட் கலரில் தான் நான் பார்த்தேன். ஆனால் இப்படி வந்திருக்கு. இதையுமே ரிட்டர்ன் தான் பண்ணிட்டேன். சாரி, ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வர்றது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது ஒரு அதுவும் ஒரு வேளை டேமேஜாக இருந்தது அப்படின்னா முழுசாக ரிட்டர்ன் பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் ஆன்லைனில் நான் மிக்சி ஜார் வாங்க மாட்டேன், கடையில் தான் இனி வாங்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நான் இதுக்கப்புறம் தான் பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சுட்டு வீடியோ எடிட் பண்ண போகிறேன். ஏன்னா இன்றைக்கி வீடியோ அப்லோட் ஆகுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். நான் நேற்று வீடியோவில் சொன்னேன்னா என்னங்கிறது உண்மையாகவே எனக்கு ஞாபகம் இல்லை. நாங்கள் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்துட்டோம். ஐநூறுரூபா கேட்டாங்க. ஏதோ ஒரு ஆஃபரில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்க தான் எங்கள் ஃப்ரெண்டு தான் சஜஸ்ட் பண்ணாங்க ஐநூறுரூபான்னு சொல்லி. பணமெல்லாம் கொடுத்துட்டோம். இன்றைக்கி அவங்க வர வேண்டியது, ஆனால் வரல, என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.